இந்த புத்தகம் என்ற சொல் எப்படி வந்தது என்றால், புத்தன் என்ற சொல்லிலிருந்துதான் புத்தகம் வந்தது. பெரியார்கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன். ஆரியமும் திராவிடமும் என்ன செய்யும்னு அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு periyar பேசியிருக்கார். நம்ம பெரியாரை படிக்கணும். பகுத்தறிவை சொன்னவர் number one Buddha, number two Ambedkar, number three Periyar. நூல்களை படிப்பதின் மூலமாகத்தான் ஒரு சிறந்த கல்விமான் உருவாக முடியும், ஒரு சிறந்த அதிபர் உருவாக முடியும், ஒரு சிறந்த அறிஞர் உருவாக முடியும், ஒரு சிறந்த எழுத்தாளர் உருவாக முடியும். அப்ப இந்த புத்தாங்கிற சொல்லிலிருந்து நமக்கு புத்தர் புத்தகம் என்ற சொல் நமக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு லீடிங் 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 பர்சனாலிட்டி தான் வந்து புத்தர். கொரோனா காலகட்டத்துல என்னை எனக்கு என்னுடைய நேரத்தை எடுத்துக்கொண்ட ஒரு புத்தகம் என்று சொன்னால் அண்ணல் ambedkar எழுதிய புத்தரும் அவரது தம்மமும் என்ற நூல். இந்த புத்தகத்தை எப்படி வாசிக்கிறது? முழுமையா வாசிக்கணும். ஒரு நாளைக்கு ஐம்பது பக்கம் தான் போக முடியாது, அதுக்கு மேல என்னால போக முடியாது. ஆனா ஒரு நானூறு நானூத்தம்பது பக்கம் இருக்கிற அந்த புத்தகத்தை ஒரு ஒரு வாரத்துல படிச்சு முடிச்சிட்டாங்க. படிக்க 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 இந்த அவிக்ஞா, அதுல வந்து பாலி மொழி நிறைய இருக்கும். அவிக்ஞா அப்படின்னு சொன்னா அறியாமை. இந்த அறியாமையிலிருந்து எப்படி நம்மை விடுவித்துக் கொள்ளுவது? ஒரு மிகப்பெரிய ஒரு மன்னர் பரம்பரையை சேர்ந்த சுத்தோதனர் மாயாக்கு பிள்ளையாக பிறந்த ஒரு சித்தார்த்தன் என்ற புத்தன் ஒரு நதிநீர் பிரச்சனைக்காக, இன்றைக்கும் முல்லை பெரியார்லேருந்து நமக்கு தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, கர்நாடகாலேருந்து தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அவனுக்கு மழைக்காலம் டேம் நிறைஞ்சிட்டா மட்டும் யாரையும் கேட்காம காவிரி ஆணையமாவது கல்ல கல்லணை ஆணையமாவது அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு திறந்து விட்டுடுறான். நீ எக்கேடு கெட்டு போ, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு தாகம் தீர்ப்பதற்கு தயாராக இல்லாத அண்டை மாநிலங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை கிமு ஐந்தாம் நூற்றாண்டுல பிறந்த ஒரு மா மன்னனாக இருந்த சித்தார்த்தன் அந்த காலகட்டத்துல சாக்கியர்களுக்கும் கோலியர்களுக்கும் பிரச்சனை வந்த பொழுது, சாக்கியர் என்பது ஒரு குலம், கோலியர் என்பது இன்னொரு குலம். இந்த ரெண்டு குலங்களும் வயலில் யாருக்கு நீர் தருவது தரக்கூடாது என்ற பிரச்சனை வந்த பொழுது சாக்கியர்களாக இருக்கிற ஒரு சாரார் இந்த கோலியர்களுக்கு தண்ணி தரமாட்டோம் என்று சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை எடுக்கிறார்கள்.
அப்போ ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளதான் சித்தார்த்தன் இருக்கிறார். அவர் பார்க்குறாரு, இது என்ன குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, விவசாயத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, விவசாயிகள் இல்லைன்னா நாடு என்ன ஆகும்? அண்மையில் நீயா நானால ஒரு சீன் பார்த்தேன். நான் வந்து என் வீட்டுக்குள்ளே யாராக இருந்தாலும் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட ஹாலோட நான் நிறுத்திக்குவேன்னு ஒரு கம்பீரமாக ஒரு அம்மா பேசுகிறாங்க. ஏன் அவங்கள கிச்சனுக்குள்ளே விட மாட்டீங்களா? விட மாட்டோம். பெட்ரூமில் விட மாட்டீங்களா? விட மாட்டோம். ஏன் விட மாட்டீங்க? சாதி ரொம்ப முக்கியம், சாதி இல்லாமல் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அவங்க அதை ஒரு பெரிய கௌரவமாக அதை பார்த்து பேசுகிறாங்க. அதை ஒரு இளம் பெண் எதிர்க்கிறாங்க. ஒரு around eighteen to twenty years தான் இருக்கும் அந்த குழந்தைக்கு. நீங்கள் பேசுறது அபத்தமா இல்லையா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இந்த கேள்வியை ஐந்தாம் நூற்றாண்டிலேயே சித்தார்த்தன் ஒரு குறிப்பின ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு நீ தண்ணி தர மாட்டேங்கிறியே, இது நியாயமா என்று கேள்வி கேட்டவர். அந்த நதிநீர் பிரச்சனை தான் அவர் என்ன பண்ணுச்சு, அந்த அரண்மனையை துறந்து நாடு விட்டு காடேகச் செய்தது. அவ்வளோ நீள முடி, ஒரு மன்னர் பரம்பரை, முடி மணிமகுடம் தரிக்கணும், அதையெல்லாம் எடுத்து வெட்டிக்கிறார் அவர். எல்லா ஆபரணங்களையும் கழட்டி கொடுக்கிறார். தன்னுடைய உதவியாளன் சன்னா குதிரையில போகும்போது இந்த எல்லைக்கு பிறகு நீ வரக்கூடாது, நீ போங்கிறாரு. குழந்தை தூங்கிட்டு இருக்கான், கூட தன்னுடைய மனைவியை வந்து போய் பார்க்கிறார். ஆனால் குழந்தைய போய் பார்த்து ஒரு முத்தம் கொடுத்தா மனசு மாறிடுமோ, அந்த அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே போகாம வெளியில வர்றார். இந்த மன ஆளுமைங்கிறது, இந்த மனத்தின்மை என்பது நம்ம எங்கிருந்து கத்துக்கணும்னா புத்தர்கிட்ட இருந்து தான் கத்துக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மனிதர். அந்த ரெண்டு பேரும் பெரிய வாக்குவாதம், ஓட்டெடுப்பு நடத்துறாங்க. தண்ணி கொடுக்கலான்னு சொல்றதுல சித்தார்த்தன் மட்டும்தான் கை தூக்குறார், மீதி பேரெல்லாம் கொடுக்க வேணான்ட்டாங்க. ஆஹ் நீதிபதியாக அந்த மன்றம், மன்னருடைய குழந்தையா இருக்கிறதுனால கொல்ல முடியாது, அல்லது மன்னருடைய சொத்துக்களை எல்லாம் அந்த நாட்டுக்கு கொடுத்துடணும், அதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இவர் எடுத்த முடிவு அப்பா அம்மா எடுத்த முடிவு அல்ல. அப்ப என்ன பண்றாரு, நாட்டை விட்டு வெளியே போங்கிறாங்க, வெளியே போயிடுறாரு. அந்த வார்த்தையை காப்பாற்றியவர் தான் புத்தன். அதனாலதான் நம்ம வந்து இந்த புத்தகம் என்ற சொல் எப்படி வந்தது என்றால் புத்தன் என்ற சொல்லிலிருந்து தான் புத்தகம் வந்தது. buddha அப்படிங்கிறது அறிவு, புத்தாங்கிறது அறிவு. பாலி மொழியில புத்தான அறிவு.
அப்ப அந்த புத்தாங்கிற சொல்லிலிருந்து நமக்கு buddha புத்தகம் என்ற சொல் நமக்கு கிடைக்கிறதுன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு லீடிங் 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 பர்சனாலிட்டி தான் வந்து buddha. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், அவரை அவரையுமே ஒரு கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சி வைக்கிறோம். ambedkar அடைச்சி வைக்கிற மாதிரி, periyar அடைச்சி வைக்கிற மாதிரி. இப்ப இன்னும் கொஞ்ச நாள்ல வள்ளுவருக்கும் ஒரு கூண்டு கட்ட வேண்டி இருக்கும், அல்லது எல்லாம் காவிமயமாயிடும். அப்படியான ஒரு ஆபத்துல நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப இந்த ஆபத்திலிருந்து நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வதற்குரிய பகுத்தறிவை சொன்னவர் number one Buddha, number two Ambedkar, number three Periyar, number four Mahatma Jyotirao Phule, number five Narayanaguru, number six வே வீரேசலிங்க பந்துலு. இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒருத்தர் இருக்காங்க. இந்த தலைவர்களினுடைய எழுத்துக்களை எல்லாம் தொடர்ந்து வாசிச்சதுனாலதான் ஒரு தமிழ் பேராசிரியராக என்னால வந்து சுயமரியாதையோடும் சுய விழிப்புணர்வோடும் சுய தன்மானத்துடனும் பொருளாதாரத்தில் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற அந்த தற்சார்பு வாழ்க்கையும் எனக்கு தந்தது எது என்று சொன்னால் புத்தனிடமிருந்து நான் கற்றுக்கொண்டு வருகிறேன். அந்த புத்தகத்தை நான் படித்த பொழுது உங்களுக்கு ஒரு கதை அதில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மல்லிகா என்ற ஒரு பெண்மணி, புத்தரை ஆழமாக நேசித்த பெண்மணி மல்லிகா. அந்த மல்லிகாங்கிற பேரு பௌத்தத்துல உள்ள பேர். எங்களுடைய குடி பௌத்த குடிங்கிறத நான் ரெண்டு மூணு இன்சிடென்ட்ல கண்டுபிடிச்சேன். அந்த பொங்கல் அன்னைக்கு முதல் நாள், அதாவது வர தை பிறக்கிற அந்த முதல் நாள் இரவு அப்பா என்ன பண்ணுவார்னா, வயல்ல விளைஞ்சிருக்கிற நெல்மணி, பரங்கிப்பூ, பூசணிப்பூ, அந்த பக்கம் என்னென்ன மலர்கள் இருக்கின்றனவோ, குறிஞ்சிப்பாட்டுல தான் தொண்ணூத்தொன்பது வகை பூங்காதீங்க, எல்லா ஏரியாலையும் கிடைக்கும், அத்தனை பூக்களையும் கொண்டு வந்து வச்சிருவார். வாழைத்தார் வெட்டி கொண்டு வந்து வச்சிருவார். கரும்பு அப்படியே ஒரு கட்டா கொண்டாந்து வச்சிருவார். விளக்கு வந்து அவரே தான் விளக்குவார், எங்களையெல்லாம் விளக்க விட மாட்டார். அவ்வளோ ஒரு ஆன்மீகவாதி அவர். அப்புறம் அந்த நெல்லெல்லாம் கொண்டு வந்து வச்சு படியில அந்த நெல்லை அளந்து கீழே தாம்பழத்துலையும் நெல் போட்டு இதை வச்சுட்டு விளக்கை ஏற்றிட்டு இந்த கொண்டு வந்த பொருள்களை எல்லாம் அங்கே வைத்து விடிகாத்தால நாலரை ஆறுல வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவார். இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றது. இந்த சடங்கு எங்கிருக்கிறது என்றால் உழுகுடியில் இருக்கிறது. புத்தருடைய பரம்பரையில சாக்கிய குலத்துல இருக்கு. அந்த சாக்கிய குலத்திலிருந்து தான் இந்த உழுகுடிகள் என்ற ஒரு பிரிவினர் உருவாகி இருக்கிறார்கள். மல்லர், பள்ளர் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினர் உருவாகி இருக்கிறார்கள். அப்ப புத்தருடைய குடி மல்லர் பரம்பரையை சேர்ந்ததாக இருக்கிறது.
இப்ப இங்க இப்போ நேபாள் போன்ற அந்த ஒரு இடத்துல பிறந்த இந்த buddha நம்மால் கொண்டாடப்பட முடியவில்லை. ஆனால் சீனாவிலிருந்து யுவான் சுவாங் போன்ற ஒரு பாதிரியார் ஏறத்தாழ ஆறாயிரம் மைல் தூரத்தை பல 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 மாதங்கள் நடந்தே நடந்தே, இன்னைக்கு நம்ம சொகுசு கார்ல போறோம், இப்ப வேற நம்ம மலையெல்லாம் உடையுது, மலையெல்லாம் சிதறுது, தூள் தூளாகுது, கப்பி ஆகுது, ஜல்லி ஆகுது அப்படின்லாம் யாரும் கவலைப்படுறதில்ல. மலையில இருக்கிற கனிம வளத்தை நான் எடுத்துக்கிறேன், மீதியை நீ உடைச்சிக்க, நீ தார்ச்சாலை தங்க நார்ச்சாலை போடு, தார்ச்சாலை போடு, எட்டு வழி போடு, பத்து வழி போடு, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை என்ற ஒரு சுயநல கூட்டத்திற்கு மத்தியில் அப்படிலாம் இல்லாமல், அந்த மாதிரிலாம் இல்லாம இன் உண்மையாகவே ஒரு இந்த சமூகம் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த நீர் பிரச்சனையிலே தன்னுடைய உயிரை கொடுத்து நாட்டை விட்டு காடு ஏகிய அந்த புத்தனை வழிபட்ட ஒரு பெண் தான் மல்லிகா. அவங்க என்ன, அவங்க வந்து ஒரு உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள், நம்ம பாணியில சொல்லணும்னு சொன்னா. எந்த நேரமும் ஓம் மணி பத்மகேம் நமோ buddha, இந்த ரெண்டு வார்த்தை தான் அவங்க வாயில வரும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்க வீட்டுக்கு விருந்தினர் வராங்க. கணவர் சொல்றாரு, இந்த மாதிரி எந்த நேரமும் நீ வந்து buddha புத்தான்னு சொல்லக்கூடாது, அடக்கி வாசி, சொந்தக்காரங்க வராங்க, ஒழுங்கா சாப்பாடு போடு, விருந்து வை அப்படிலாம் சொல்றார். அந்த அம்மா அதெல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு கொடுக்குறாங்க. சாப்பாடெல்லாம் நல்லா பரிமாறுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இலை ஃபுல்லாக விருந்துக்கு வேண்டிய அத்தனை உணவுகளும் தயாராகி எல்லாரும் இலையில உட்காந்து அப்படி சாப்பிட போறாங்க. இந்த மாதிரி குடு குடு குடுன்னு எழுந்து பின்னால போய் நின்றுட்டு புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, துதியம்பி புத்தம் சரணம் கச்சாமி, துதியம்பி தம்மம் சரணம் கச்சாமி, துதியம்பி சங்கம் சரணம் கச்சாமி, ததியம்பி புத்தம் சரணம் கச்சாமி, ததியம்பி தம்மம் சரணம் கச்சாமி, ததியம்பி சங்கம் சரணம் கச்சாமி. இது வந்து பாலி மொழி. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, புத்தனை வணங்குகிறேன். தம்மம் என்று சொன்னால் அன்பு, அன்பை நான் வழிபடுகின்றேன். சங்கம் என்று சொன்னால் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து புத்தனை வழிபடுவோம், சங்கமாக வழிபடுவோம். துதியம்பி இரண்டாவது முறையாக புத்தனை வணங்குகிறேன், ததியம்பி மூன்றாவது முறையாக புத்தனை வணங்கு. இதுதான் அதனுடைய பொருள். இந்த மாதிரி அந்த அம்மா போய் சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கவும் ஒரு கோவம் வந்துருச்சு. இவங்க எல்லாருமே அந்த லாங்குவேஜில் உங்களுக்கு தெரியும், அவங்க எந்த லாங்குவேஜை பயன்படுத்துவாங்கன்னு தெரியும். எல்லாரும் எழுந்து போயிடுறாங்க. சண்டை போடுறாரு மனைவியோட. இன்னைக்கே நான் போய் புத்தனை வந்து ஒண்ணு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துடுறேன்ட்டு இவர் போறாரு. அந்த அவருடைய கணவர் போயிட்டு கேட்குறார். என்ன கேட்குறார் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் நீ இதே மாதிரி என் ஒய்ஃபை வந்து டிஸ்டர்ப் பண்ற, அப்படி என்னதான் நீ சொல்லி கொடுக்குற அப்படின்னு கேட்குறார்.
அப்போ இவர் சொல்றாரு, இவ்வளவு கோபம் உங்களுக்கு ஏன்? ஆமா எனக்கு கோபம் தான், என்ன பண்ணணும், கோபத்தை எப்படி அடக்கிறது சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். கோபத்தை கோபத்தால் அடக்க முடியாது அப்படின்னு அவர் பதில் சொல்லிடுறாரு. ஈழர் பாஸ்கர் தான் எனக்கு ஞாபகம் வருது. அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழல்ல கோபம் உறவை பிரிக்கும், அன்பு மட்டும்தான் எல்லாரையும் உள்ளுக்குள்ள இழுக்கும். அது வந்து நீர்ல, அதாவது பாத்திரத்துல ஊத்துற நீர் போல. அதை சொன்ன உடனேயே அந்த பிராமணருக்கு வந்து பிடிச்சு போச்சு. ஓ, இதனாலதான் என்னுடைய மனைவி வந்து உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டோரி. அதே போல இன்னொரு ஸ்டோரி கூட இருக்கு. அதாவது என்னன்னா, தன்னுடைய மகனை இழந்த இந்த இதோட நான் அப்படி முடிச்சுக்கிறேன். மகனை இழந்த ஒரு த ஒரு தகப்பன், ஐயோ என்னால என் மகனை பிரிஞ்சு வாழ முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு புலம்புறான். அப்ப போயிட்டு ஒரு கூட்டத்துல நின்று பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து புத்தர்கிட்ட போ, அவர் ஒரு வழி சொல்லுவார் அப்படிங்கிறாங்க. புத்தர்கிட்ட போறாரு. என்னுடைய மகனை நான் இழந்து விட்டேன், எனக்கு என்னுடைய மகனை நான் அடையிறது எப்படின்னு கேட்கும் பொழுது, மகனை அடைய முடியாது, மக்கள் துன்பம் தருபவர்கள் தான், இந்த பிறவியே துன்பம் நிறைந்தது தான், நம்ம சொந்தக்காரங்க நமக்கு ச சங்கடத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, இதுக்கு எதுக்கு நீ வந்து இவ்வளோ கஷ்டப்படுற, இறப்பை ஏற்றுக்கோம்பாரு. நீ என்ன மனுஷனா, இதையா நான் உங்ககிட்ட கேட்க வந்தேன் என்று சொல்லி நகர்ந்து போய் ஒரு சூதாடிகள் கிட்ட கேட்பார். என்னோட மகன் இறந்து போயிட்டான், இவர்கிட்ட நான் போய் கேட்டேன், ஆமாமா சொந்தக்காரங்களால துன்பம் வரும், உறவினரால் துன்பம் வரும்னு சொல்றாரு, இது நியாயமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அது நியாயம் இல்லை, அவர் சொன்னது தப்பு என்று சொல்லி அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஏத்தி விட்டுடுறாங்க. அந்த செய்தி அரண்மனைக்குள்ள போகுது. அரண்மனையில தனஞ்சனனிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த செய்தி கேட்ட உடனே இந்த செய்தி மன்னர்கிட்ட சொல்லி மன்னரும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சு, என்ன அவங்க buddha வந்து இப்படி சொன்னாராமே, இது நியாயமா அப்படின்னு. தனஞ்சயனி சொல்றாங்க, ஆமா buddha சொன்னா அதுல நியாயம் இருக்கும், நீ எப்பவுமே இப்படிதான் உங்க குருவை விட்டு கொடுக்க மாட்ட அப்படின்னு மன்னர் பேசுவார். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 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 உதவியாளர் அனுப்பி buddha இது பேசுறது உண்மையான்னு கேட்டு வா அப்படின்னா, ஆமா அவர் பேசுனது உண்மைன்னு சொல்லிடுறாங்க. வந்து சொன்ன பிறகு இப்போ இவ இது பத்தியா உங்க buddha சொன்னதை பத்தியா அப்படின்னு இவர் திட்டுறாரு. அப்ப இவர் தன தனஞ்சனி கேட்கிறா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட, இப்போ உன்னுடைய பொண்ணு வஜிரா இருக்கா, வஜிராவுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து, நல்லா சீரியஸா உடம்பு முடியல, நீ என்ன பண்ணுவ? ஆமா நான் துக்கப்படுவேன், ஆமா என்னால் அவளை பிரிஞ்சு இருக்க முடியாது. சரி எனக்கு ஏதாவது ஒண்ணு வந்துடுது, என்ன பண்ணுவ? ஐயோ என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது.
இப்போ உங்க மக்களுக்கு, இந்த நாட்டு மக்களுக்கு பிரச்சனை வருது, நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குவீங்களா? செம்மஞ்சேரி ஏரியை திறந்து விட்டுட்டு தூங்கிட்டு இருந்த மாதிரி அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்போ அவங்க இல்லவே இல்லை, என்னுடைய மக்கள் இல்லைன்னா நான் மன்னனே இல்லை. அப்பதான் உணர்றாரு, ஆமா இப்ப இதை தானே buddha சொன்னார், இதையே நீங்க தையதக்கான்னு குதிக்கிறீங்க என்று அவ அந்த அம்மா சொன்ன பிறகு, ஆமாம், துக்கம் வாழ்க்கையில் இருக்கிறது, துக்கத்திற்கு பரிகாரம் இருக்கிறது, துக்க நிவாரணம் இருக்கு. அது என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, எட்டு வகையான ஒழுக்கத்தினால் அதை சீர் செய்து கொள்ளலாம் என்று buddha வந்து சொன்னதாக அவங்க எடுத்து சொல்றாங்க. அது என்னன்னா, ஒன்று சீலம், சீலம்னா ஒழுக்கம். தானம், தானம் செய்யணும், எல்லாருக்கும் தானம் பண்ணணும். உபேக்கம், உபேக்கம்னா தீமை செய்யாமல் இருக்க வேண்டும், தீமை செய்வதற்கு அஞ்சணும், அஞ்சுவது அஞ்சல், ஆமா. அடுத்து நெக்கமம், இந்த உலகியல் இன்பங்களை எல்லாம் துறந்திருக்க வேண்டும். அப்படின்னா என்ன, buddha வந்து குடும்ப வாழ்க்கை கூடாதுன்னு சொன்னாரா? நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். இல்லவே இல்லை. இல்லறம் என்பது நல்லறம், buddha தான் சொல்றார். இல்லறத்தில் அதீத ஆசைகள் கூடாது என்பதுதான் buddha தத்துவம். நம்ம அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆசையே காரணம், ஆசையே காரணம்னு சொல்லிட்டார், துன்பத்துக்கு காரணம்னு சொல்லிட்டார். இல்லவே இல்லை. அதன் பிறகு காந்தி, காந்தினா இன்னா செய்தாருக்கும் இனியவே செய்வதுதான் காந்தி. சுச்சம், சுச்சம்னா வாய்மை, வாய்மை எனப்படுவது யாதனை. அதித்தானம், அதித்தானம்னா எய்ம், ஒன்றை அடைதல். இங்க ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார், நான் ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அடைவதற்கு உரிய வழிமுறைகளை, அந்த இலக்கை நோக்கி பயணிப்பது. கருணை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அதுதான் கருணை. மைத்ரின்னு ஒரு வார்த்தை போடுறார் பாலிமொழி. மைத்ரிங்கிறது என்னன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்லுவதோட ஒரு வார்த்தையை சேர்த்துக்கணும், பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே. நாம அப்படி பண்ணுவோமா? எனக்கு எதிரியா இருந்தா நம்ம அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அவனை நான் போய் பார்க்கறேன், என்ன நினைச்சிட்டு இருக்கிறேன், என்ன போய் அவனை பார்க்க சொல்றேன். இந்த பண்பு தான் வந்து buddha இருந்தது. இது இருந்ததுனாலதான் அவர் அவர் வந்து ஞானம் பெறும் பொழுது, அந்த வைசாக பௌர்ணமி ஞானம் பெற அன்னைக்கு கடும் மழையில் அவர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி தியானம் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்துல அவருடைய அந்த ஆறா, ஆறான்னு சொன்னா தியானம் பண்ணும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து ஒரு வைப்ரேட் ஆகும். நான் வந்து buddha Vipassana தியானத்தை பயிற்சி எடுத்தவள், பத்து நாள் பயிற்சி எடுத்திருக்கேன். அப்படி பண்ணும்போது இப்போ என் பக்கத்துல ஒரு நெகட்டிவா இருக்கிற ஒரு ஆள் இந்த இடத்துல வந்து நிற்க முடியாது, அவர் என்கிட்ட வரவே மாட்டார், போயிடுவார். இது நடந்த சம்பவம் நான் சொல்றது உங்களுக்கு. அதே மாதிரி என்னால எனக்கு நெகட்டிவா இருக்கவங்ககிட்ட என்னால போய் நிற்கவே முடியாது. அது மாதிரி இந்த buddha உட்கார்ந்து தியானம் பண்ணின அந்த நேரத்துல அவரை சுற்றிலும் எல்லாம் அந்த காட்டுக்குள்ள, தேஜவனத்துல அந்த காட்டுக்குள்ள விலங்குகள், யானை, மான், சிங்கம், புலி, உங்களுக்கு தனித்தனியா இருந்தா அது எப்படி வேட்டையாடும்னு தெரியும். ஆனால் இந்த buddha தியானத்தை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு விலங்கும் பகைமை மறந்து, இப்ப புலி வந்து மான் மேல படுத்துட்டு இருக்கு, மான் வந்து சிங்கத்து மேல, சிங்கம் வந்து யானை மேல, அந்த மாதிரி அங்க இருக்கிற விலங்குகள். இந்த நேரத்துல ஒரு கடும் மழையில இவருடைய தியானம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அஞ்சு தலை உள்ள நாகமானது அவர் உடலை சுற்றி கொண்டு தலைமேல் தலை தூக்கி கொண்டு அவர் தலை நனையாமல் பாதுகாத்தது என்ற ஒரு வரலாறு இருக்கிறது buddha. அதுதான் நாம இன்னைக்கு ஆதிசேடன்கிறோம். அது வந்து வைணவம் சுவீகரித்து கொண்டது. இப்படி பௌத்த சிந்தனை, நான் இப்ப வள்ளிநாயகம் சார்ட்ட பேசிட்டு இருந்தேன். பௌத்த சமண தத்துவங்கள், பௌத்த சமண சித்தாந்தங்கள் அனைத்தும் இன்றைக்கு சைவ வைணவமாக களவாடப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறதான் உண்மை. இதுல யாரு பெரும் பங்குனா ஞானசம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் பெரும் பங்கு உண்டு. இது தனி டிபேட், வேற ஒரு நாள் பேசலாம். அப்படி இந்த எட்டையும் நாம் கடைபிடிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்று buddha அவருடைய ஞானத்தின் மூலமாக சொன்ன செய்தியை தான் நான் உங்களுக்கு நான் சொல்றேன் சொன்னேன். அதனுடைய தத்துவம் அஷ்டாங்க மார்க்கம் என்று சொல்லுவார்கள். அது என்னன்னா, நல்ல மொழியை பேசுதல், ரைட் ஸ்பீச். நல்லதுதான் பேசணும், வேற எதுவும் பேசக்கூடாது. நல்ல செயல்களை செய்ய வேண்டும், நல்ல நெறிகளை கடைபிடிக்க வேண்டும், நல்ல முயற்சியோடு இருக்க வேண்டும், நல்ல எண்ணங்களோடு வாழ வேண்டும், நல்ல அறத்தோடு மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும், நல்ல நோக்கம், ரைட் வியூ இருக்கணும், நல்ல அறிவு இருக்க வேண்டும், நற்சமாதின்னு சொல்லுவாங்க அதை, அமைதி அடைதல். இந்த மாதிரி நம்ம இதை இந்த வாழ்க்கைக்குள்ள போனால் அப்படி ஒரு மன அமைதி கிடைக்குமா என்றால், என்னுடைய வாழ்க்கையோட நான் சொல்லி அதை முடிச்சுக்கிறேன். பத்து நாள் விபாசனா போவதற்கு முன்னால என்ன மாதிரி ஒரு டெரர் பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க எங்க கல்லூரியில. ஐயோ அவ வரா, அவ டெரர், அவ பக்கத்துலேயே போயிடாதீங்க, அடிச்சு கடிச்சு கொதறிடுவாம்பாங்க. இன்ஃபேக்ட் அது வந்து உண்மை. ஏன்னா பொய் பேசுறவங்க என் பக்கத்துல வர முடியாது.
அது மேனேஜ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது சக டீச்சராக இருந்தாலும் சரி, அல்ல ஊரில் உறவினர்களாக இருந்தாலும் சரி. ஊரில் கூட உறவு பொங்கல் விழா நடந்த பொழுது மேடையில் நான் பேசுகிறேன். அந்த வாலிபர்கள்லாம் கொஞ்சம் குசும்புத்தனமாக பேசிகிட்டே இருந்தானுங்க. இப்போ நான் சொன்னேன், நீ அங்கேருந்து பேசக்கூடாது, நீ மேடைக்கு வா அப்படின்னு. அவன் மேடைக்கு வரல, ஆனால் கீழே இருந்து பேச ஒரு பெரிய சண்டை ஆயிடுச்சு. அப்போ என்ன அந்த ஊர் நாட்டாமை சொல்லியிருக்காரு, அது மேலே தெரு கீழே தெரு சண்டை. அந்த மேலே தெரு நாட்டாமை சொன்னார், ஏய் அவளை போய் தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எங்கள் காதுக்கு வந்துருச்சு. மறுநாள் காலையில் என்கிட்ட வந்து சொன்னாங்க, அவர் அந்த வழி எங்கள் வீட்டு வழியாக தான் அவர் வயலுக்கு போகணும் அப்படி சொன்னாரா? எனக்கு அப்பா முறை வேணும், அவர் வாய்ப்பு இல்லை, அவர் அப்படி சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. இல்லை இல்லை சொன்னார், உன்னை தூக்கிட்டு வான்னு சொன்னார் அப்படின்ட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணேன், அவர் வர்ற நேரம் பார்த்து ரோட்டுக்கு போயிட்டேன். எங்கன்னா கொஞ்சம் பயந்த சுபாவம், நான் சண்டைக்காரின்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால் அவர் இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத, வந்தியா ரெண்டு நாள் இருந்தியா வீடை உங்கள் ஊரை பார்க்க போய் சேரு அப்படின்றவார். அப்போ நான் ரோட்டில் நின்று, என்னப்பா ராத்திரி இது மாதிரி சொன்னீங்களாமே, நான் ரோட்டில் தான் நிற்கிறேன், எங்கே உங்கள் பையனுங்க யாராவது வந்து கையை தொட சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு நான். ஐயோ நான் எங்கம்மா சொன்னேன், என்ன பையன் இப்படி சொல்கிறேன், நீங்கள் சொன்னீங்கன்னு உங்கள் ஆளுங்க தான். அப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ அந்த பையனுங்க முன்னாலே சொன்னேன், உங்களுக்கு தைரியம் இருந்தால் என் கையை இப்போ தொடு. இந்த சிந்தனை எங்கேருந்து எனக்கு வந்தது? பெரியாரிடமிருந்து வந்தது. பெரியார்கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஆரியமும் திராவிடமும் என்ன செய்யும்னு அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு periyar பேசியிருக்கார். நம்ம பெரியாரை படிக்கணும். அந்த மாதிரியான ஒரு பகுத்தறிவோடு எதிர்கொள்ளக்கூடிய இந்த விடயங்களை எல்லாம் பௌத்தம் கற்றுக் கொடுத்ததான கற்றுக் கொடுத்தது. தியானம் பண்ணிட்டு பார்க்குறேன், அந்த கடைசி நாள் தியானத்துல எனக்கு முன்னால வந்து ஒரு ஒரு நல்ல அடர்ந்த ஆலமரம், டார்க் கிரீன் அந்த இலை, அந்த இலையெல்லாம் வந்து நீல நிறமாக காட்சி தருது. நான் வந்து உணர்றேன், அதாவது காற்று வந்து எனக்குள்ள இறங்குது, ஒரு நல்ல ஏசிக்குள்ள இருக்கா மாதிரி, ஏசி இந்த பெடல் முன்னால போய் நின்னா வருமே அந்த மாதிரியான ஒரு உணர்வு வருது. இந்த சைடில் வந்து buddha வந்து இப்படி குனிஞ்சு நின்று பார்க்குற மாதிரி இருக்கும், கண்ணை மூடி. அந்த சீன் வந்து எனக்கு தெரியுது. இதை நான் அந்த ப்ரிசெப்டர்கிட்ட போய் கேட்ட பொழுது, எத்தனையோ கிளாஸஸ் நாங்கள் எடுத்திருக்கிறோம், இப்படி யாருமே எங்ககிட்ட வந்து சொன்னதில்லை, உங்களுக்கு இந்த buddha உடைய அருள் கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு நீங்க என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்பெல்லாம் முகம் வந்து ரொம்ப ரூடா இருக்கும் எனக்கு. கொஞ்சம் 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 கொஞ்சமா எல்லா விஷயத்திலிருந்தும் நான் விலகுவதற்கு இந்த விபாசனா பயிற்சி வந்து எனக்கு மிகப்பெரிய பெரிய ஆறுதலாக இன்றைக்கும் இருக்கிறது. இன்னைக்கும் தியானம் பண்ணிட்டு தான் வந்தேன். அப்ப இந்த தியானம் ஏன் வேணும்னு சொல்றார் அப்படின்னா, எவ்வளோ பெரிய நீங்க பதவியில இருந்தாலும் சரி, அவங்க ஒரு ஐபிஎஸ் கிரண்பேடி, அந்தம்மா விபாசனா பயிற்சியாளர். இன்றைக்கு ஜெயிலில் இருக்கிற கைதிகளினுடைய குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு காப்பகம் வைத்து அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்றதுக்கு காரணமே buddha ஐ அவர்கள் ஏற்றுக்கொண்டதுதான். அப்ப சைவத்துல இல்லையா வைணவத்துல இல்லையான்னு கேட்காதீங்க, எல்லாத்துலயும் இருக்கு. எல்லா மதமும் அன்பைத்தான் சொல்லி தருகின்றன, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் எந்த மதத்துக்கு எதிரான ஆளும் இல்லை. ஆனால் அதிகமாக சக மனிதனோடு உறவாடக்கூடிய உரையாடக்கூடிய நெருக்கத்தை தருவது பௌத்தம் என்று பண்டிதர் அயோத்திதாசர் ப்ரூவ் பண்றார். ஒவ்வொன்றுலையும் ப்ரூவ் பண்றார். அப்படி இப்படியான இந்த பா பாதையினுடைய பயணம் எனக்கு தொடர்வதற்கு நூல்கள் தான் என்னை வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றன, நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில அந்த மதர் தெரசால நான் படித்த அந்த முனைவர் பட்ட ஆய்வு ஏறத்தாழ tamil மட்டுமே தெரிஞ்சு போன எனக்கு ஒரு நானூறு ஐநூறு ஆங்கில ஃபெமினிசம் புத்தகங்களை படிப்பதற்கும் அந்த நூல்களிலிருந்து மொழிபெயர்த்து என்னோட ஆய்வேட்டில் பயன்படுத்துவதற்கும் அந்த ஆய்வேட்டை இந்த நூலாக கொண்டு வருவதற்கும் நூல்கள் தான் எனக்கு பயன் தந்தன. எனவே ஒரு நாள் ஒரு நூல் என்ற அடிப்படையில் நாம் குறைந்தபட்சம் இருபது பக்கம் உள்ள ஒரு நூலையாவது வாசிக்க வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேரும் நூல்களை படிப்பதின் மூலமாகத்தான் ஒரு சிறந்த கல்விமான் உருவாக முடியும், ஒரு சிறந்த அதிபர் உருவாக முடியும், ஒரு சிறந்த அறிஞர் உருவாக முடியும், ஒரு சிறந்த எழுத்தாளர் உருவாக முடியும், ஒரு சிறந்த கவிஞர் உருவாக முடியும் என்று சொல்லி இந்த துயர் பொறுக்காமல் கதறி அழும் பெருமழைக்கு மத்தியில் நூல்களை வாசிக்க வந்த உங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.